பிரித்தானியாவில் சொத்துக்கள் மற்றும் வீடுகளை கொள்வனவு செய்யும் போது மிகவும் அவதானமாக செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஹெட்ஃபோர்ட்ஷயர் பகுதியில் வசிக்கும் ஒரு வைத்தியரும் அவரது கணவரும் தமது வீட்டின் ஊடாக ஒரு பொது நடைபாதை செல்வதாக கூறி கவுன்சில் விடுத்த உத்தரவை எதிர்த்து போராடி வருகின்றனர். இந்த சட்ட போராட்டம் காரணமாக அவர்களுக்கு இதுவரை 325,000 பவுண்டுகள் செலவாகியுள்ளது. லண்டன் பல்கலைக்கழக மருத்துவமனையில் பணிபுரியும் புற்றுநோய் விசேட நிபுணர் டாக்டர் டவுன் கார்னல் மற்றும் அவரது கணவர் டேவிட் மூர் ஆகிய தம்பதியே இந்த நெருக்கடிக்கு முகம் கொடுத்துள்ளனர். 10 வருடங்களுக்கு முன் அவர்கள் வாங்கிய 1.2 மில்லியன் பவுண்ட்ஸ் பெறுமதியான பிரீச் ஹவுஸ் காணியினுள் குதிரைகள் மற்றும் பொதுமக்கள் நடப்பதற்கான ஒரு பாதை இருப்பதாக கூறி கவுன்சில் வழக்கு தொடர்ந்துள்ளது. அண்மையில் உயர் நீதிமன்றத்தில் இவர்களுக்கு எதிராக தீர்ப்பு வழங்கப்பட்டது. இதனால் ஏற்பட்ட செலவு 325,000 பவுண்டுகள் ஆகும். எனினும் மனம் தளராத இவர்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திற்கு செல்ல முடிவெடுத்துள்ளனர். இதற்கு மேலும் 75,000 பவுண்டு செலவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாங்கள் காணியை வாங்கும் போது கவுன்சில் வழங்கிய ஆவணங்களில் இந்த பாதை பற்றி எந்த தகவலும் இருக்கவில்லை. கவுன்சிலின் கவனக்குறைவே இதற்கு காரணம் என அவர்கள் வாதிடுகின்றனர். கிராமவாசிகள் மற்றும் குதிரை சவாரி செய்பவர்கள் இந்த பாதை பல காலங்களாக புழக்கத்தில் இருந்ததாகவும் தற்போது வேலிகள் மற்றும் பூட்டுக்களால் அடைக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். 1956ஆம் ஆண்டு ஆவணங்களின்படி அந்த பாதை வீட்டின் ஊடாகவே செல்கின்றது என கவுன்சில் நிரூபித்துள்ளது. தம்பதியினர் மேன்முறையீடு செய்ய தவறினால் அந்த பாதை நிரந்தரமாக பொதுப்பாதையாக அறிவிக்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.